பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் John Dhanraj. சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் வாரந்தோறும் ஒரு தியாகியை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒருவரை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சொர்ணத்தம்மாள் என்பது அவருடைய பெயர். விடுதலை போரில் பெரும்பாலும் ஆண்கள் மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த அடி, உதை, சிறை, சித்திரவதை ஆகியவற்றை அதற்கு மேலாக அவமானத்தையும் அனுபவித்தவர்தான் இந்த சொர்ணத்தம்மாள். மதுரை கடச்சனேந்தலில் வசித்து வந்தவர் சொர்ணத்தம்மாள். சுதந்திர போராட்ட தியாகி மதுரை எஸ் ஆர் என் சேஷ பாகவதரின் மனைவியாக இவர் கணவர் பணிபுரிந்த கம்பெனியில் சாதாரணமாக ஒரு வேலை பார்த்து வந்தார். கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கு சென்றிருந்த பாரதியாரை பார்த்து அன்னி பெசன்ட் அம்மையார் கேட்டார், இந்த தேசத்தின் மக்கள் தொகையில் பாதியாக இருக்கும் பெண்களை நீங்கள் ஏன் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்தவில்லை? புதுமை கவிஞராகிய நீங்களே உங்கள் மனைவியை மாநாட்டுக்கு அழைத்து வரவில்லையே, அப்படி இருக்கையில் உங்கள் போராட்டம் எப்படி வெல்லும் என கேட்டு பாரதியாருக்கும் பாரத பெண்களுக்கும் விழிப்புணர்வு ஊட்டிய அன்னி பெசன்ட் அம்மையாரை பற்றியெல்லாம் அறிந்திருக்கவில்லை இந்த சொர்ணத்தம்மாள். அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த K P Janaki Ammal, captain Lakshmi, Rukmani Lakshmipathi, Ammu Swaminathan, Ambujammal, Meena Krishnamurthy, S S Rukmani Ammal, Nagammaiyar மற்றும் பத்மாசினி அம்மையார் ஆகியோர் சமூக, கல்வி, ஜாதி, பொருளாதார பின்புலம் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் மதுரை சொர்ணத்தம்மாள் இந்த பின்புலம் ஏதுமில்லாமல் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். கணவர் சுதந்திர போராட்ட வீரர் என்பதால் சுதந்திர வேள்வியில் தன்னையும் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். நாடு விடுதலை அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் தான் அவர் மனதில் உலா வந்து கொண்டிருந்தது. அத்தோடு வந்தே மாதரம் என்ற ஒற்றை சொல் அவருக்கு தாரக மந்திரமாக இருந்தது.
விடுதலை களத்தில் குதிக்க தயாரானார். அப்போது அவருக்கு வயது இருபத்தி ஆறு தான். நாடு சுதந்திரம் அடைய மகாத்மா கடைசி ஆயுதமாக வெள்ளையனே வெளியேறு கோஷத்தை முன்னெடுத்தார். இது நாடெங்கிலும் மூலை முடுக்கெங்கும் பரவிக்கொண்டிருந்த காலம். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் முழுக்க சுதந்திர போராட்ட புயல் வீசியது. அப்பொழுதெல்லாம் கதர் சட்டை வேட்டி சேலை அணிந்தாலே போலீசார் லத்தியை சுழற்றுவார்கள். வந்தே மாதரம் என்று முணுமுணுத்தால் லத்தியால் அடித்து துவைத்து விடுவார்கள். முதல் முறையாக கணவருடன் மறியல் போராட்டத்திற்கு சென்றாள் சொர்ணத்தம்மாள். வந்தே மாதரம் என கோஷமிட்டார். இவர் குரல் உச்சஸ்தாயில் கேட்டது. கோஷமிட்ட சொர்ணத்தம்மாளை கைது செய்து ஒரு வாரம் சிறையில் அடைத்தார்கள். விடுதலையாகி வெளியில் வந்த சொர்ணத்தம்மாள் தம்பதியினர் மீண்டும் மறியலில் ஈடுபட்டு ஒரு மாதம் சிறையில் அடைக்கப்பட்டனர். வெளியே வந்த அவர், இந்த தேசம் சுதந்திரம் அடைய வேண்டும், அதற்குரிய தருணம் இதுவே, நாம் தொடர் மறியலில் ஈடுபட வேண்டும், காந்தியடிகளின் உத்தரவே வேத வாக்கு என்று வெளிப்படையாக கம்பீரமாக சொன்னார் சொர்ணத்தம்மாள். மூன்றாவது முறை கணவர் துணையின்றி மறியலில் தானாகவே ஈடுபட்டு கைதானார். இம்முறை அவர் வேலூர் சிறையில் ஆறு மாதம் அடைக்கப்பட்டார். அப்போதும் ஆறு மாதம் சிறை தண்டனை முடிந்து வந்ததும் மீண்டும் மறியலுக்கு தயாரானார். ஒவ்வொரு விடுதலைக்கு பின்னும் மீண்டும் மீண்டும் மறியலில் ஈடுபட்டு கைதாகும் சொர்ணத்தம்மாளை கண்டு போலீஸ் நிர்வாகம் எரிச்சல் அடைந்தது. இவருக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அடித்தும் சிறையில் போட்டும் கூட மீண்டும் மீண்டும் விடுதலை களத்தில் நிற்கிறாரே என்ற ஆத்திரம் வேறு. அது மட்டுமின்றி சொர்ணத்தம்மாளின் தொடர் மறியல் என்பது பெண்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருந்தது. பெண்களும் திரளாக மறியலில் கலந்து கொள்ள துவங்கினர். அதிலும் ஏழை நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களின் பங்களிப்பு அதிகமானது. இதை முடக்க போலீஸ் திட்டமிட்டது. இன்றைய பெண்களுக்கு உடை என்பது தங்களின் அழகு, செல்வாக்கு, ரசனை, கற்பனை திறன் ஆகியவற்றை அடையாளம் காட்டுவதற்கான சாதனம். ஆனால் தியாகி சொர்ணத்தம்மாளுக்கு தான் அணியும் கதர் சேலை என்பது சுதந்திர போராட்டத்தின் அடையாளம். அதை விடுதலை இந்தியாவின் கொடியாகவே அவர் மதித்தார். அதை அவர் பெருமையாகவும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வார். அதை அவமதிப்பதின் மூலம் சொர்ணத்தம்மாளை அடக்கிவிடலாம் என போலீசார் கருதினர். அதையடுத்து அந்த ஒரு கொடூரமான செயல், வரலாற்றில் இதுவரை நாம் கேள்விப்படாத ஒரு கொடூர செயல் அரங்கேறியது. நான்காவது முறையாக மதுரை விளக்குத்தூண் பகுதியில் மறியல் செய்தபோது தீச்சட்டி கோவிந்தன் என்ற போலீஸ் அதிகாரி அவரை கைது செய்து ஒன்றாம் நம்பர் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வைத்தார். அவரோடு சிறிது நேரத்தில் லட்சுமி பாய் அம்மாவையும் கைது செய்து கொண்டு வந்தார்கள். தீச்சட்டி கோவிந்தன் கதர் சேலையை சுட்டிக்காட்டி யார் வாங்கி கொடுத்தது என்று கேட்டார். உன்னை யார் மறியல் செய்ய சொன்னது என கேட்டார். யாரும் சொல்லலை, வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை விட்டு வெளியேறணும், நமக்கு விடுதலை வேண்டும் என்று சொர்ணத்தம்மாள் பலத்த குரத்தில் சொன்னார். தடியால் அடித்தார். இரவு பதினோரு மணி வரை போலீஸ்காரர்கள் அவரை அடித்தனர். உண்மையை சொல், உனக்கு சோறு போடுகிறோம் என்று சொன்னார்.
உங்கள் சாப்பாடு வேண்டாம், நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும், அதுதான் முக்கியம் என்றார். நீ கட்டியிருக்கிற சேலையை கொடு என சொல்லி அவரை அடித்தனர். தடியால் அவரது காதில் அடித்த போது காது மடல் கிழிந்து ரத்தம் வந்தது. தோழர்களே, அன்றிலிருந்து சொர்ணத்தம்மாளுக்கு சரியாகவே காது கேட்காது. ஒரு கட்டத்தில் அவரது சேலையை பிடித்து இழுத்தனர். அதை தடுத்ததோடு அவர்களிடமிருந்து தப்பிக்க முயற்சித்தார். பெல்ட்டாலும் லத்தியாலும் செருப்பாலும் மாறி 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 அடித்தார்கள். அவர் அடித்தாங்காமல் ஒரு காலகட்டத்தில் கீழே விழுந்து விட்டார். அவர் அணிந்திருந்த கதர் சேலையை அவிழ்த்துவிட்டு மிக நீளம் குறைந்த சேலையை தந்து கட்டிக்கொள் என்றார்கள். அந்த சேலையால் உடல் முழுமையாக மறைக்க முடியாது. அதை கட்டிக்கச் சொல்லி அவரையும் லட்சுமிபாயும் ஒரு போலீஸ் லாரியில் ஏற்றினார்கள். டிரைவர் உட்பட பதிமூன்று போலீஸ்காரர்கள் அதில் இருந்தனர். ஜெயிலில் அடைக்கப் போகிறோம் என சொன்னார்கள். ஆனால் ஜெயிலுக்கு போகாமல் பல சந்துகள் இருட்டான பகுதி வழியாக போலீஸ் லாரி சென்றது. இதை கண்ட இவரது கூட இருந்த லட்சுமிபாய் அம்மாள் அழுதார். நம்ம ஏதோ செய்து விடுவார்கள், இவர்கள் வந்து சிறைக்கு கொண்டு போகவில்லையே, வேறு எங்கேயோ கொண்டு போகிறார்களே என்று ஒரு பயத்தோடு இருந்தார். லாரியின் டிரைவர் போலீஸ்காரர் ஒருவரிடம் எங்கே நிறுத்துவது என்று கேட்டார். அதற்கு அவர் ஒரு பன்னெண்டு மைல் போகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்றார். அப்போதே இரவு ஒரு மணி இருக்கும். வயலும் காடும் போன்ற இடத்தில் லாரியை நிறுத்தி இவர்கள் இருவரையும் இறங்க சொன்னார்கள். தோழர்களே, பார்த்து கொள்ளுங்கள், பன்னிரெண்டு மைல் தூரம் மதுரையிலிருந்து அவர்களை அழைத்து கொண்டு போய் ஒரு நடு காட்டில், என்னென்று சொன்னால் அன்றைக்கி அவ்வளோ வளர்ச்சி கிடையாது, அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரையும் இறங்கினார்கள். அப்போது ஒரு போலீஸ்காரர் அவரிடம், சுயராஜ்யம் வேண்டும் சுயராஜ்யம் வேண்டும்னு கேட்டிங்களே, இந்த பாதை வழியாக போ, சுயராஜ்யம் கிடைக்கும் என்று கிண்டலாக பதில் சொன்னார்கள். இருவருக்கும் என்ன செய்வது என்றே தெரியாது. அப்போது அவர் சுதந்திரத்துக்காக எந்த பாதையில் போக வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். அப்போ கூட சொர்ணத்தம்மா சொல்கிறாங்க, சுதந்திரத்துக்காக எந்த பாதையில் எங்களுக்கு போக வேண்டும் என்று தெரியும், நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த தைரியத்தை நாம் பாராட்ட வேண்டும். அங்கேயும் அவர்கள் இருவரையும் விட்டுவிட்டு லாரி போய்விட்டது. அரைக்குறை ஆடையுடன் அந்த இடத்திலிருந்து தட்டு தடுமாறி நடந்து வர ஆரம்பித்தார்கள். ஒரே இருட்டாக இருந்தது. இருவருக்கும் பயம். வீடுகளும் இல்லை, ஆள் நடமாட்டமும் இல்லை. ஒரு மைல் தூரம் சென்றிருப்பார்கள். அப்போது ஒரு பையனும் இரண்டு பெண்களும் அவர்கள் வழியில் பார்த்தார்கள். எங்கே போகிறீங்க இந்த நடுராத்திரியில் அப்படின்னு கேட்டாங்க. அவர்கள் நடந்த முழு விவரத்தையும் சொன்னார்கள். அவர்கள் பரிதாபப்பட்டு, வாங்க வாங்க, எங்களுடைய குடிசை பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே போகலான்ட்டு, ரொம்ப பசியாக இருப்பீங்க, சாப்பிடுங்க என்று சொன்னார்கள். படுக்க தலையணையும் கொடுத்தார்கள். அந்த சமயத்தில் ரெண்டு பேரும் எங்களுடைய சேலையை உருவி கொண்டார்கள். ஆகவே தயவுசெய்து பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு சேலை இருந்தால் கொடுங்க அப்படின்னும் போது அவர்கள் இருவருக்கும் அவர்கள் சேலையை தருகிறார்கள்.
அந்த சமயத்தில் அவர்களை இறக்கி விட்ட விஷயத்தை மதுரை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முத்துக்கணிக்கு அந்த டிரைவர் போய் சொல்லியிருக்காரு. அதாவது கெட்டவன்லேயும் ஒரு நல்லவன் இருப்பான் பாருங்க, அந்த டிரைவர் போயிட்டு முத்துக்கணிக்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் இரவோடு இரவாக இரண்டு பெண்கள் தனியாக இருக்கிறார்களே, இவர்கள் எங்கு இருப்பார்கள் என்று முழுவதும் தேடுகிறார். கடைசியில் அவர்கள் இருந்த இடத்தை கண்டுபிடித்து இவர்களை கூட்டிச் சென்றார்கள். அங்கிருந்து குதிரை வண்டியில் மதுரை புது மண்டபத்திற்கு கூட்டிச் சென்றார்கள். அங்கு போட்டோ கடை வைத்திருந்த ராமலிங்கம் என்பவர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தார். ஏன்னா இது விடிந்து விட்டது. அவரும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. பிறகு நடந்ததை குறித்து அவரும் மற்றவர்களும் விசாரித்தனர். போலீசார் இவர்களை துன்புறுத்தியதையும் வயல்காட்டிற்கு கொண்டு போய் விட்டதையும் சொன்னார்கள். அவர்களுக்கு அளவிட முடியாத வருத்தம். நீங்கள் அடிபட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டது பெரிய தியாகம் என்றார்கள். பிறகு அவர்களுக்கு கதர் சேலை வாங்கி தந்து வீட்டிற்கு குதிரை வண்டியில் அனுப்பி வைத்தார்கள். போலீசார் இப்படி இவர்களை அவமானப்படுத்திய பிறகு காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொள்வது அவர் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்தாரே தவிர சொர்ணத்தம்மாள் குறைந்து போகியுள்ளார். அதற்கு பிறகு நிறைய போராட்டங்களில் போனார். அதுக்கப்புறம் மேடையில் காந்தியினுடைய பாட்டை மிக சத்தமாக பாடுவார். சொர்ணத்தம்மாளை அரைக்குறை ஆடை உடுத்த வைத்த போலீஸ் துறை அதிகாரிகள் மீது காங்கிரசாருக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் இருந்தது. இந்த போலீஸ்காரன் நம்ம எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று காங்கிரஸ் இளைஞர்கள் அந்த காலகட்டத்தில் நினைத்தார்கள். இந்த கொடுமையை செய்தவன் விஸ்வநாதன் நாயர் என்ற ஒரு போலீஸ் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர். இவரைத்தான் தீச்சட்டி கோவிந்தன் என்று குறிப்பிடுவார்கள். தேசபக்தர்களுக்கு கொடுமையான தண்டனை வழங்குவதில் கெட்டிக்காரர். வித்தியாச வித்தியாசமான தண்டனையெல்லாம் கொடுப்பார். மதுரை இளைஞர்களுக்கு இந்த விஸ்வநாதன் நாயர் மீது ஒரு கண். அவனை பழித்தீர்த்து கொள்வதற்கு நல்லதொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு வாய்த்தது. இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் நாயர் மீது ஆசிட் வீசிவிட்டு, பழிக்கு பழி எங்கள் தாய் குலத்தை நிர்வாணமாக்கி அவமதித்த விஸ்வநாத நாயரே, இனி நீ நான் வாழ்நாள் முழுவதும் நீ செய்த அந்த கொடுமையை உன் முகத்தையும் உடம்பையும் பார்த்து பார்த்து நினைவுபடுத்திக்கொள் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டனர். சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் நாயர் மீது ஆசிட் வீசிய நபர்கள் என்று சந்தேகிக்கப்பட்டவர்கள் எல்லாம் உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் வழக்கை நிரூபிக்க போதிய சாட்சிகள் அப்போது கிடைக்கவில்லை. எனவே ஆசிட் வீசினார்கள் என்பதற்கு பதிலாக அரசாங்கத்தை கவிழ்க்க சதி செய்ததாக இந்திய பாதுகாப்பு சட்டப்படி வழக்கு தொடுத்தார்கள். இந்த வழக்கு மதுரை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. சட்டப்படி கைது செய்யப்பட்டு நீண்ட காலம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். தண்டனை பெற்றவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிவிஷன் மனு செய்தார்கள். ஜெயராமன் என்ற வழக்கறிஞர் எதிரிகளுக்காக வாதிட்டார். ஆனால் உயர்நீதிமன்றம் செஷன்ஸ் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே மீண்டும் உறுதி செய்தது. சுதந்திர வேள்வியில் அடிபட்ட ரத்தம் சிந்த உயிர்விடக்கூட தயார், ஆனால் பெண்மைக்கு இழிவு ஏற்பட விடமாட்டோம் என்று கூறி மதுரையின் அடையாளத்தை உறுதி செய்து தண்டனையை அனுபவித்தார்கள் அந்த இளைஞர்கள். இந்த விஷயத்தில் நம்ம ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். சொர்ணத்தம்மாள் அரைக்குறை ஆடையோடு அவரை அனுப அடித்து துன்புறுத்திய பின்பும் அவர் தொடர்ந்து மேடையில் பாடுகிறார். இளைஞர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு நீங்கள் செய்த தீங்கிற்கு உங்களுக்கு நாங்கள் செய்வோம் என்று.
இது நடந்து சில காலம் ஆகிவிட்டது. சொர்ணத்தம்மாள் அதற்கு பிறகு ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கிறார். பஸ் பாஸு, ரயில் பாஸு, பென்ஷன் கிடைக்கும் என்று நாங்கள் போராடவில்லை, சுதந்திரத்திற்காக தான் போராடினோம். சிறை சென்றோம், கொடுமைகளை நாங்கள் அனுபவித்தோம். சுதந்திரம் கிடைத்த போது கஷ்டப்பட்டது வீண் போகவில்லை என சந்தோஷப்பட்டோம். இதெல்லாம் நல்ல முறையில் காப்பாற்ற வேண்டும். எல்லோரும் ஒற்றுமையாக ஜாதி மதம் பாராமல் இணைந்து இருந்து சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வீரத்தியாகி சொர்ணத்தம்மாள் ஒரு பேட்டியில் கூறினார். உண்மையாகவே இந்த வரலாற்றை நாம் கேள்விப்படும் போது நம் நாட்டில் துரதிருஷ்டங்களான ஒரு விஷயம், இது போன்ற தியாகம் செய்தவர்களை நாம் மறந்து விடுவதுதான். சொர்ணத்தம்மாளினுடைய தியாகம் வரலாற்றில் பொன்னேடுகளில் பதிக்கப்பட வேண்டியது. இன்றைக்கு நாம் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் சொர்ணத்தம்மாளினுடைய அந்த தியாகத்தை பார்த்தோம். இனி வரும் வாரங்களிலும் நாம் தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.